அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு அப்புறம் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நடுவில் ஒரு பெரிய கேப், தொடர்ந்து வீடியோ பதிவு செய்ய முடியல. பர்சனல் ரீசன்ஸ் தான், வேறு எந்த காரணங்களும் கிடையாது. வேலை விஷயமாக கொஞ்சம் ட்ராவல் பண்ணது, பர்சனல் ரீசன்ஸ்க்காக வீடியோ போட முடியல, வேறு எதுவுமே கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் இன்பாக்ஸில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக போட்ட ஒரு ரீல்ஸ்லலாம் அவ்வளோ கமெண்ட்ஸ், என்னாச்சு சிஸ்டர், ஏன் வீடியோ போடுறதில்ல, ஏன் உங்களோட வீடியோஸ் வர்றதில்ல, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா, ஆல் ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க கமெண்ட். எனக்கு ரொம்ப ஓவர்ஹெல்மிங்காக இருந்தது. அது நான் இந்த லைஃப்பில் என்ன அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு யாராவது கேட்டால் என்னால் இதை பெருமையாக சொல்லிக்க முடியும். முகம் தெரியாத மக்கள், எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கிற யாரோ ஒருத்தர் எனக்காக யோசிக்கிறதும் எனக்காக துவா செய்கிறேன்னு சொல்கிறதும் இறைவன் எனக்கு கொடுத்த அருட்கொடைகளில் மிக மிக பெரிய அருட்கொடையாக அதை நான் பார்க்குறேன். தொடர்ந்து எனக்காக துவா செய்யுங்க. இதில் நிறைய பேரோட கன்சர்ன்ஸ் என்ன இருந்ததுன்னா, நான் வந்து வீடியோ பேசுறதுனால எனக்கு ஏதாவது பிரச்சனையா, வீடியோக்களில் கருத்துக்கள் பதிவிடுறதுனால எனக்கு ஏதாவது பிரச்சனையா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் இது வரைக்கும் எதுவும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஒருவேளை அந்த மாதிரி நெருக்கடிகளோ இல்லை தடைகளோ ஏற்பட்டு என்னால் வீடியோ போட முடியாததுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் காரணமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ நான் ஏன் தொடர்ந்து வீடியோ போடலைங்கிற கேள்வி, அக்கறையான கேள்வி பலருக்கு இருந்தாலும் ஒரு சிலருக்கு அதில் சந்தேகங்களும் இருந்தது. எதனால் நீங்கள் வீடியோ போடுறதில்ல, ஒருவேளை உங்கள் கணவர் உங்களை தடுத்துட்டாரா, உங்களுக்கு சமூக வலைதளத்தில் அதிகமான சுதந்திரம் கொடுத்துட்டதா நினச்சி இப்போ அதை நிறுத்திட்டாரா, ஸோ உங்கள் கணவர் தான் உங்களை வீடியோ போடக்கூடாதுன்னு தடுத்துட்டாரா, உங்கள் கணவர் தான் உங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாரா, உங்கள் கணவர் தான் உங்களுடைய சுதந்திரத்தை பறிச்சுட்டாரா, அப்படி இப்படின்னு ஒரு சில சந்தேக கேள்விகளும் வந்துச்சு. இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எனக்கு ரொம்ப அபத்தமாக டிஸ்கஸ்டிங்காக இருந்தது. வீடியோ போடணும் பேசணும்னு ஆரம்பித்ததும் என்னோட சுய விருப்பத்தினால தான். இப்போ சமீபத்தில் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு காரணமும் என்னோட பர்சனல் ரீசன்ஸ்னால தான். இன்ஃபேக்ட் நான் வீடியோ பேசி போடணும்னு என்னை மோட்டிவேட் பண்ணது, ஆசைப்பட்டது எல்லாமே அவர் தான். இப்படி ஒரு ஸ்டார்ட் நான் பண்ணுறதுக்கு ரீசனே அவர் தான். இப்போ ரீசன்ட் டைம்ஸாக நான் வீடியோ போடாமல் இருக்கும் போது கூட 2 நாளுக்கு ஒரு தடவை 3 நாளுக்கு ஒரு தடவை நீ ஏன் வீடியோ போட மாட்டேங்கிற, நீ ஏன் வீடியோ பேச மாட்டேங்கிற, நீ ஏன் கேப் விடுற, உன்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கேட்குறாங்க பாரு, நீ ஏன் வீடியோ போட மாட்டேங்கிற, நீ என்ன ரீசன்னு கேட்குறாங்க, நீ வீடியோ போடு இப்படின்னு என்னை இன்சிஸ்ட் பண்ணி இன்சிஸ்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுறதே அவர் தான். ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கோ அதில் நான் நினைக்கிறத பேசி வீடியோ போடுறதுக்கு கூட அவரை கேட்டு தான் பண்ணணுங்கிற அளவுக்கு அவர் என்னை அடிமையாலாம் வைக்கல. என் கணவர் என்ன அவருடைய பார்ட்னராக தான் பார்க்குறாரே தவிர்த்து அடிமையாக பார்க்கல. அந்த அளவுக்கு அவர் நேரோ மைண்டட் பர்சனும் கிடையாது. மனைவிங்கிறவ என் சொத்து, அவ எல்லாத்துக்கும் என்கிட்ட அனுமதி கேட்டு தான் செய்யணும், நான் இல்லாமல் அவள் வாழ்க்கையில வேற யாரும் இருக்கக்கூடாது, நான் தான் அவளுக்கு எஜமான், என்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு தான் செய்யணும், யார்கிட்ட பேசினாலும் எனக்கு தெரியணும், இப்படியெல்லாம் மனைவியை நடத்துகிற சிக்ஸ் சொசைட்டியில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் அவர் என்னமோ அப்படி யோசிச்சது கூட இல்லை.
திருமணம்ங்கிற பந்தத்துல இணைஞ்சிருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் தனி விருப்பு வெறுப்புகள் இருக்கும். அதுக்கு மதிப்பு கொடுக்கணுங்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிற உண்மையான ஆண்மகன் அவர். சொல்ல போனா பொண்ணை மதிப்பேங்கிற சீன் கூட அவர்கிட்ட கிடையாது. மதிப்போ சுதந்திரமோ கொடுக்க நான் யாரு? உனக்கு அது தேவையில்லை, நீ தனி மனுஷி, உலகத்தை புரிஞ்சவ, உனக்கு சுய புத்தி இருக்கு, அதுபடி நடந்துக்கோ. இதுதான் அவருடைய கருத்து. எங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம்ங்கிறது ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழாமல் சேர்ந்து வாழ ஒருவருக்கொருவர் போட்டுக்கொள்ளும் ஒப்பந்தம். இன்ப துன்பங்கள்லையும் வெற்றி தோல்வியிலையும் பங்கெடுத்துக்குவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாகவும் துணையாகவும் இருப்போம். வாழ்க்கையில முன்னேறுவதற்கான முயற்சிகள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம். இதுல நீ என் சொத்து, நான் உன் சொத்துன்னு சொந்தம் கொண்டாடுறது தவறான விஷயம். சொந்தம் கொண்டாடுறதுக்கு யாரும் யாருடைய ப்ராப்பர்ட்டியும் இல்லை. தனி உயிர்கள், அவங்கவுங்களுக்கான இடம், பர்சனல் ஸ்பேஸ் இந்த குடும்பத்துல நிறையவே இருக்கு. இப்படி சொல்றதுனால நாங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு திசையில பயணிக்கிறோங்கிற அர்த்தம் இல்லை. ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், business, job, travel, finance handling, இப்படி எதுவா இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசி டிஸ்கஸ் பண்ணி தான் முடிவெடுக்கிறோம். இது எதுலையுமே நான் சொல்றதை தான் நீ கேட்கணுங்கிற ஆதிக்கம் நிச்சயமா கிடையாது. ரெண்டு பேருடைய கருத்துக்குமே மரியாதை உண்டு. இவன் பொண்டாட்டி தாசன்னு இந்த கேவலமான சிக்ஸ் சொசைட்டி பேசுறத மசுரா கூட மதிக்க மாட்டார். தன்னை திருமணம் பண்ணி தன்னோட பயணிக்கிற ஒரு பெண்ணின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கறதுக்கு கூட இந்த ஆண்கள் எவ்வளோ பேச்சு கேட்க வேண்டியிருக்கு. இதுக்கு இந்த சமூகம் வெக்கப்படணும். என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களின் சுதந்திரம் பெண்களின் கையில தான் இருக்கு. அதை யாரும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கணவனுக்கு கீழே கணவனுடைய சம்பாத்தியத்துல வாழ்றதே சந்தோஷமா இருக்குன்னு முடிவெடுக்கிறதும், தனக்கான அடையாளத்தை தேடி ஓடி சம்பாரிச்சு தனக்கான முடிவுகளை தானே எடுக்கிற அளவுக்கு அறிவை வளர்த்துக்கிறதும் அவங்கவங்களோட விருப்பம். நான் தனியா சுயமா எடுக்கிற முடிவுகளுக்கு நான் மட்டும்தான் பொறுப்பு. அதனால வர பிரச்சனையோ பாராட்டோ என்னை மட்டுமே சேரும். ஆனாலும் சில பிரச்சனைகள் என் கணவரையும் பாதிக்குங்கிறத நான் உணர்றேன். என்னால அவர் அசிங்கப்படுறதையோ பாதிக்கப்படுறதையோ ஏத்துக்க முடியாது. அதனாலதான் சில விஷயங்கள்ல நான் அடக்கி வாசிக்கிறேன். அது அவருக்கு நான் கொடுக்குற மரியாதை. மற்றபடி பயமோ கட்டாயமோ இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் எந்த மரண படுக்கையிலையும் எந்த அலங்கோலமான உருவத்திலும் என்னை கொஞ்சமும் வெறுக்காத விட்டு கொடுக்காத என் கணவர் முன் என் வாழ்க்கையில் எதிர்பட்ட அனைத்து ஆண்களும் தோற்று போனார்கள் என்பதே உண்மை. என் கணவர்கிட்ட நான் ஒரு நாள் கேட்டேன். ஏன்னா எனக்கே சில நேரம் இந்த மனுஷன் ஆச்சரியமான கேள்வியாக தான் இருக்காரு. எங்க ஊர்ல நாட்டில் பல ஆண்கள் இப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சும் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற மாதிரி கூட குடும்பத்துல யாரையும் நான் பார்த்ததில்ல. என்ன என் இஷ்டத்துக்கு இருக்க விடுறீங்க, நான் தப்பே பண்ணாலும் ஏத்துக்கிறீங்க, தப்பை திருத்திக்க ஹெல்ப் பண்றீங்க. யார்கிட்ட பெண்ணியம் படிச்சீங்க? எந்த புத்தகம் உங்க கண்ணை திறந்தது? எப்படி இதெல்லாம் உங்களால முடியுதுன்னு? அதுக்கு அவர் சொன்ன பதில், because I love you.